பத்ர் யுத்தம், ஹிஜ்ரி 3 உஹது யுத்தம் நடந்துச்சு. இன்னைக்கு நம்ம 1447ல இருக்கிறோம். ஒரு 1444 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு உண்மை நிகழ்வு, சத்திய வாக்கு. அது அல் குர்ஆனிலே அல்லாஹ் ஞாபகப்படுத்துகிறான். ஹிஜ்ரி 3ல நடந்துச்சு இந்த யுத்தம். இதுல மிக முக்கியமான சஹாபாக்கள் எல்லாம் இறந்து போனார்கள். கிட்டத்தட்ட 70 மக்கள் ஷஹீதாக்கப்பட்டார்கள். குறிப்பாக ஹம்சா ரதியல்லாஹு ஷஹீதாக்கப்பட்டாங்க. அவங்க பத்ர்ல வந்து ஹிந்து பின் உத்துபாவை பத்ர்ல வந்து ஹம்சா ரதியல்லாஹு கொலை செஞ்சாங்க. அதனால ஹிந்தா வந்து உஹது யுத்தத்துல கொலை பண்ணாங்க. ஆனா ஹிந்தா ரதியல்லாஹு அன்ஹான்னு சொல்லணும். ஆனா பிற்காலத்துல அவங்க என்ன செஞ்சிட்டாங்க, இஸ்லாத்தை தழுவிட்டாங்க. அவங்களுக்கு இஸ்லாம் தழுவதற்கு மிக முக்கியமான காரணம் ஹம்சா ரதியல்லாஹு அன்ஹு இருக்காங்கல்ல, அவங்கள கொலை செய்த பிறகு அவங்களுடைய மண்டை ஓட்டுல அவங்க என்ன செஞ்சாங்கன்னா மதுபானம் குடித்தாங்களாம். அதுல ஒரு செட்டு ரத்தம் இருந்துச்சா, அந்த ரத்தம் வந்து ஹிந்தாவுடைய உடம்பில் சென்று விட்டது. சொர்க்கத்திற்கு தகுதி உடைய அந்த ஒரு செட்டு ரத்தம் அவங்களுடைய உடம்பில் சென்றதினால் அல்லாஹ் தாலா அவங்களுக்கு இஸ்லாத்துடைய வாய்ப்பை கொடுத்தானா. ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அந்த அளவுக்கு சிதைக்கப்பட்ட பிறகும் இஸ்லாத்தினுடைய ஒரு வாய்ப்பு கிடைத்ததற்கான மிக முக்கியமான காரணம் ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு ஒரு சொட்டு ரத்தம் அவங்களுடைய உடம்பில் இருந்தது என்பதாக வரலாற்று ஆசிரியர்கள் சொல்றாங்க. இது ஒண்ணு. ரெண்டாவது, முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு மதீனாவில் இஸ்லாம் பரவுவதற்கு மிக முக்கியமான தோழர் வந்து முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு. ரசூலுல்லாஹ் வர்றதுக்கு முன்னாடி மதீனத்து வீதிகள்ல உட்கார்ந்து அல் குர்ஆனை ஓதிக்கிட்டே இருப்பாங்களாம். அந்த வசனத்தை கேட்டு இஸ்லாம் மதீனாவில் பரவியதாக சொல்வார்கள். மூன்றாவது, நான் அதிகமான மேடைகளில் பேசிய ஒரு நபி தோழர், நான் அதிகமா அவங்களுடைய வரலாறை வாசிச்சிருக்கிறேன், அப்துல்லாஹ் இப்னு ஜஹ்ஷ் ரலியல்லாஹு அன்ஹு. அவங்க வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நெருங்கிய மைத்துனர். நம்மெல்லாம் நம்ம ஊர்ல அந்த மச்சான் அவங்களுக்கு எல்லாம் நெருங்கிய உறவுகள் இருக்கும்ல, அதே மாதிரி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய நெருங்கிய தொடர்பில் உள்ளவர்கள் அப்துல்லாஹ் இப்னு ஜஹ்ஷ் ரலியல்லாஹு அன்ஹு. அவங்க இந்த யுத்தத்துல ஷஹீதாக்கப்பட்டாங்க. மிக முக்கியமான செய்தி என்னன்னு சொன்னா, அந்த யுத்தம் நடக்கின்ற முந்தின நாள் அவங்களும் அவங்க தோழரும் பேசிக்கிட்டாங்களாம், நாளைக்கு ஒரு யுத்தம் நடக்க போகுது, இந்த யுத்தத்திற்கு நாம தயாராகணும், அதனால நாம ரெண்டு பேரும் ஒரு துவா செய்வோம். நீங்க துவா செஞ்சா நான் ஆமீன் சொல்றேன், நான் துவா செஞ்சா நீங்க ஆமீன் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டாங்களாம். முதல்ல துவா செஞ்சது சாத் இப்னு அபி வக்காஸ், அவங்களுடைய தோழர் துவா செஞ்சாங்களாம். என்ன செஞ்சாங்கன்னா, நாளைக்கு ஒரு யுத்தம் நடக்க போகுது, அந்த யுத்தத்துல யா அல்லாஹ் நான் ஒரு எதிரியை சந்திக்க வேண்டும், அந்த எதிரியை வீழ்த்தி என்ன செஞ்சாருன்னா நான் வெற்றி வாகை சூட வேண்டும் அப்படின்னு சொன்னா பக்கத்தில் இருந்த அந்த தோழர் அம்மன ஆமீன் சொன்னார். அதே மாதிரி திரும்பி இப்ப அப்துல்லா இப்னு ஜஹ்ஷ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்ல துவா செய்யறாங்க, யா அல்லாஹ் நாளை நடக்கின்ற அந்த உஹது யுத்தத்துல நான் ஒரு எதிரியை சந்திக்கணும். அந்த எதிரி என்ன செய்யணும்னா என்ன கொலை செஞ்சிடணும். என்ன செய்யணும்? என்ன அவன் கொலை செய்ய வேண்டும். அது சும்மாலாம் கொலை செய்யக்கூடாது. என்னுடைய கை தனியா, என்னுடைய கால் தனியா, என்னுடைய உறுப்புகள் ஒவ்வொன்றும் தனித்தனியாக அவன் என்னை வீழ்த்த வேண்டும். நாளை மறுமையில நீ எழுப்பி என்கிட்ட கேட்கணும், உனக்கு நான் உறுப்புகளை கொடுத்தேனே, இந்த உறுப்புகள் எல்லாம் எங்கே நீ கேட்டா நான் உன்கிட்ட பதில் சொல்லணும். உன்னுடைய இஸ்லாத்திற்காக, உன்னுடைய ஈமான் ஓங்குவதற்காக, உன்னுடைய இறை தூதருக்காக இறை வழியில் நான் ஷஹீதானேன் என்று உன்னிடத்தில் நான் பறைசாட்ட வேண்டும் யா அல்லாஹ் அப்படின்னு சொன்னவன் பக்கத்துல இருந்த அந்த தோழர் அழுதுகிட்டே ஆமீன் சொன்னாரா. இந்த ஹதீஸை ரிவாயத் செய்கின்ற அந்த தோழர் வந்து மறுநாள் சொல்றாங்க, நான் அதே போன்று என்னுடைய தோழர் நான் துவா செய்தேன், அவர் ஆமீன் சொன்னார். அதே போன்று நான் ஒரு எதிரியை சந்தித்தேன், நான் வெற்றி கண்டேன். அதே போன்று நான் அவருடைய துவாவிற்கு நான் அழுது கொண்டே ஆமீன் சொன்னேன். என்ன நடந்ததுன்னு தெரியலையேன்னு என்னுடைய தோழரை நான் உஹது நடந்த இந்த இடத்துல சுத்தி சுத்தி தேடினேன். அதே போன்று அவர் எப்படி துவா செய்தாரோ அப்படியே அவருடைய உடுப்புகள், உடை எல்லாம் சதைக்கப்பட்டு அவர் கிடந்தார். நான் அழுது கொண்டே நினைத்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஓடோடி வந்து சொன்னேன், உங்களுடைய தோழர் நேற்று இப்படி துவா செய்தார் அப்படின்னு. அல்லாஹ் அக்பர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அம்மன அவர் ஆமீன் சொன்ன அந்த விஷயம் சத்தியமாகிவிட்டது. நாளை மறுமையிலே அவர் எழுப்பப்படும் பொழுதும் அதே போன்று சொல்லப்படுவார், உன்னுடைய இஸ்லாத்திற்காக என்னுடைய உறுப்புகள் அனைத்தையும் நான் இழந்தேன் என்று அவங்க சொல்லணும்னு அவங்க இந்த அளவுக்கு ரசிச்சிருக்கிறாங்கன்னா, இறை தூதருக்காக இந்த அளவு தன்னுடைய உயிரை தியாகம் செய்ய வேண்டும் என்று அவங்க நினைச்சிருக்கிறாங்கன்னா, அவங்க ஈமானை எந்த அளவுக்கு நேசிச்சிருப்பாங்க, இறை தூதரின் மீது அவர்கள் எவ்வளவு அன்பு கொண்டிருப்பார்கள் என்ற செய்திகள் எல்லாம் இந்த இடங்களில் பார்க்கும் பொழுது நம்முடைய மனதில் இன்னும் சிந்தனையாக அது ஆழமாக மாறுகின்றது. அதே மாதிரி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பற்கள் ஷஹீதாக்கப்பட்டது. தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அந்த அம்புகளை தன்னுடைய கைகளில் வாங்கி கொண்டு ரசூலுல்லாஹை நோக்கி வர்ற அம்புகளை தன்னுடைய கைகளில் வாங்கினாங்களாம். இப்படி ஒவ்வொரு தோழர்களும் இந்த உஹதில் தங்களுடைய தியாகங்களை வெளிப்படுத்தினார்கள். அந்த செய்திகளை எல்லாம் கேள்விப்படும் பொழுது அல்லாஹ் அக்பர், நம்முடைய ஈமான், அவர்களுடைய ஈமான், அவர்கள் வழி நடந்து வந்த அந்த ஈமானை நாம் இன்றளவு பெயர் அளவில் தான் வைத்திருக்கிறோம். நம்முடைய வாழ்வில் நாம் என்று எப்பொழுது கொண்டு வர போகின்றோம் என்ற சிந்தனையை இந்த இடங்களெல்லாம் நம்மை பார்த்து கேள்வி கேட்கின்றன. அவர்கள் வாழ்ந்த மண்ணில் நீங்கள் கால் பதம் பதித்து விட்டீர்களே, அந்த இடத்தில் உங்களுக்கும் சுவாசிக்கின்ற ஒரு வாய்ப்பு கிடைத்து விட்டது. அவர்களில் ஈமானும் அந்த வழியில் வந்த உங்களுடைய ஈமானும் எவ்வாறு இருக்கின்றது? அவர்கள் அளவிற்கு நம்முடைய ஈமான் வரவில்லை என்றாலும் அவர்களில் வழிவந்த நாம் நம்முடைய வாழ்வில் இரையச்சமும் ஈமானும் இஸ்லாமும் பரிபூர்ணமாக ஆக வேண்டும். வல்லநாயன் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. இன்ஷா அல்லாஹ் இது போன்ற இடங்களில் நாம் உணர்வு பெற வேண்டும். நம்முடைய வாழ்வில் நிச்சயமாக அது மாற்றமாக அமைய வல்லநாயன் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ். ஜி.
அது மாதிரி ஹிந்து பிந்து உத்துபான்னு சொன்னா உத்துபாவை ஹம்சா ரதியல்லாஹு அன்ஹு உஹதுல பத்ர்ல கொலை பண்ணாங்க. அதற்கு பகரமாக தான் ஹிந்தா வந்து பொம்பளை கொலை செய்ய முடியாதுன்னு தன்னுடைய அடிமையை ஏவுனா, நீ வந்து ஹம்சாவை கொலை செய்து விட்டால் உனக்கு நான் என்ன செய்யற, உரிமை சீட்டு தந்து விடுகின்றேன், நீ அடிமையில இருந்து வெளியாயிருவ. வஹ்ஷி ரலியல்லாஹு அன்ஹு இந்த ஹதீஸை ரிவாஜ் செய்யறாங்க. சஹீஹுல் புகாரியில 2ஆம் பாகத்துல இந்த ஹதீஸ் அப்படியே பதிவு செய்யப்படுது. இன்னைக்கு நாங்க ஆன்லைன் பாடங்கள்ல ஓதும் பொழுது எங்க ஹஸ்ரத் முழுசா அந்த ஹதீஸை வாசிட்டு சொன்னாங்க. இந்த ஹதீஸை வஹ்ஷி ரலியல்லாஹு அன்ஹு ரிவாஜ் செய்யறாங்க. பிற்காலத்துல ஒருத்தவங்க அவங்கள பார்க்க வந்தாங்களாம், தலையை கீழே குனிஞ்சுக்கிட்டே நிப்பாங்களாம், இது யாருன்னு தெரியுதா அப்படின்னு அந்த ஹதீஸ் தொடங்கும். வஹஷி சொல்வார், நான் என்னுடைய தோழர் இறை ஹபீப் எப்பொழுது என்னை பார்க்க வேண்டாம் என்று சொன்னாரோ அன்றிலிருந்து நான் என்ன செஞ்சேன், அப்படியே தான் இருப்பார் அவரு. அந்த வஹஷி தான் என்ன செஞ்சார்னா ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு கொலை செஞ்சாங்க. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, எப்பா உனக்கு இஸ்லாத்திற்காக நான் அவரு மன்னிப்பு கேட்டு ஃபதஹ மக்கால வந்தாரு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னிச்சுட்டாங்க, இஸ்லாத்திற்கான வாய்ப்பையும் கொடுத்துட்டாங்க. ஆனா இதுக்கப்புறம் என்ன செஞ்சிடாத, என்னுடைய முகத்தின் பக்கம் நீ வராதே. எனக்கு யார் ஞாபகம் வருது? ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு ஞாபகத்துக்கு வராங்க. தன்னுடைய சிறிய தந்தை ஞாபகத்தினால் என்ன செஞ்சிடாதீங்க, வராதீங்கன்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர் அதுக்கப்புறம் வரவே இல்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு அது என்ன செஞ்சிடும், மன கஷ்டத்தை ஏற்படுத்தி விடும் என்பதனால் அவர் அதுக்கப்புறம் வரவே இல்லை. உண்மையிலேயே வஹஷி பிற்காலத்துல அதை நினைத்து ரொம்ப மனம் வருந்தினார். ஏன்னா நம்ம இப்படி செஞ்சிட்டோமே அப்படின்னு சொல்லி. அது இறை தூதருக்கு இவ்வளவு மனதில் வேதனை ஏற்படுத்தியதினால். அல்லாஹு அக்பர். இந்த செய்திகள் எல்லாம் இந்த உஹதில் சுற்றி நடந்ததுதான்.
இதனுடைய விஷயம் என்னன்னு கேட்டா, ரசூல் அப்பவும் இரக்கத்துக்கே தயாராக அவங்க வந்து ஆயிரம் தன்னுடைய மனம் சஞ்சலம் அடையும் போது அல்லாஹ் பார்த்துக்கிட்டு இருப்பதில்லை. அந்த நபருக்கு ஏதாவது இழந்து வரக்கூடாது, ஏதாவது இழப்பு வரக்கூடாதுன்னு முன்னால வர வேணாம்னு சொல்லி விரிவுரையாளர்கள் சொல்றாங்க. இதுதான் அசல் நோக்கம். நம்மள மாதிரி மூஞ்சில முழிக்காத அப்படிங்கிற அந்த நோக்கம் இல்லை. அவங்க முன்னாடி வந்தா இவங்க மனம் சஞ்சலப்படுது, அவர்கள் பாதிக்கப்படுறாங்க. இதே மாதிரி வேற ஒரு
ஏன்னா இறை தூதர் மனது கஷ்டப்படுத்தினா அல்லாஹ் சும்மா இருக்க மாட்டான். அதனால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேணாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. உண்மையில நிறைய செய்திகள் இதை ஒட்டி நிறைய நடந்திருக்கு.
நிறைய இருக்கு மணிக்கணக்கு.
70 சஹாபாக்களை பத்தி நம்ம சொன்னோம்னா அவ்வளவு செய்திகள் இருக்கு. உஹது யுத்தத்துல நிறைய படிப்பினைகள் இருக்கு. ஏன்னா அமீருக்கு கட்டுப்பாடு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மலை குன்றுல தான் நிப்பாட்டி வச்சிருந்தாங்க. ஏன்னா இந்த மலை குன்றோடு ஏறி வந்து எதிரிகள் தாக்கப்படலாம் அப்படிங்கறதுனாலதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிப்பாட்டினாங்க. ஆனா இங்க யுத்தத்தினுடைய முதல் நிகழ்வு இஸ்லாத்திற்கு வெற்றி மாதிரி தெரிஞ்சதுனால தோழர்கள்லாம் கனிமத்துடைய பொருளை எடுக்க போயிட்டாங்க. போன உடனே ஓ யுத்தம் முடிஞ்சிட்டுன்னு அந்த தோழர்கள்லாம் என்ன செஞ்சாங்க, இறங்கி வந்துட்டாங்க.
வந்த உடனே ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு மிகப்பெரிய யுத்தத்திற்கான தனி சிந்தனை உள்ள ஆளு. அவர் பின்னாடியோடு மலையோடு இறங்கிட்டார். அவர் இஸ்லாத்தை தழுவல, ஆனா அவர் என்ன செஞ்சிட்டாருன்னா பின்னாடி வழியோடு ஒரு மிகப்பெரிய படையை கூட்டு வந்து தாக்க ஆரம்பிச்சிட்டார். அப்ப முன்னாடி இருந்து அடிக்கிறாங்க, பின்னாடி இருந்து அடிக்கிறாங்க. அந்த ஒரு மிகப்பெரிய நெருக்கடியினால் இஸ்லாத்தில் ஆரம்பத்துல அந்த ஷஹீதுகள் எல்லாம் ஏறப்பட்டது. அதே மாதிரி ரசூலுல்லாஹ்வுடைய பல் ஷஹீதாக்கப்பட்டது, அவர்களுடைய அந்த அம்புகள் எய்யப்பட்டது. ஆனா அதை எல்லாமே தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு தாங்கினார். இப்படி மிகப்பெரிய வரலாறுகள் என்பது இங்க நிகழ்ந்தது. இதெல்லாம் பார்க்கும் பொழுது உண்மையிலேயே இந்த இஸ்லாத்தினுடைய ஆரம்ப காலம் என்பது அவ்வளவு பெரிய சிரமத்திற்கு மத்தியில் தான் இஸ்லாம் வளர்ந்தது. இன்று வேரூன்றி மிகப்பெரிய மரமாக கிளையாக வளர்ந்து வருகின்ற மார்க்கம் என்றால் அது இஸ்லாம் தான். இன்னைக்கும் வேர்ல்டுல ஒரு மார்க்கம் அனைத்து மனிதர்களாலும் பின்பற்றப்படுகிறது என்று சொன்னால் அது இஸ்லாம் தான். அதற்கு காரணம் அந்த மாதிரி தோழர்கள். இன்ஷா அல்லாஹ் அந்த வரலாறுகளை நாமும் வாசிக்கணும், நம்முடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள வேண்டும். வல்ல நாயன் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வான. அஸ்ஸலாமு அலைக்கும். இன்ஷா அல்லாஹ்.
படைகள் வந்து தாக்கிய மலை இந்த மலை தான். நம்ம சின்ன குண்டு
சொல்லுங்க.
சலாம் சொல்லிட்டு ஒரு துவா
இன்ஷா அல்லாஹ் அந்த ஷஹீதானவங்க மக்பராலாம் இருக்கு, வாங்க.
எடுக்கிறதெல்லாம் யாருக்கு தம்பி அனுப்புறியா?
அக்கா உள்ள வாங்கக்கா. இங்க பாருங்க, அந்த முக்கியமான இடங்கள்லாம் சில நபி தோழர்கள் சொல்லப்படுகிறது. நம்ம ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு, முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு, அந்த கட்டிடம் கட்டியிருக்காங்கல்ல, இது ஃபுல்லாவே 70 ஷஹீதுகளுடைய மக்பரா. அதுல முக்கியமா
இன்றைக்கும் அந்த மக்பரால ஈரத்தன்மை இருக்கிறது.
உண்மைதான் அந்த ஒரு கட்டிடம் மாதிரி இருக்குல்ல, தெரியுதா? ஒரு சின்ன கட்டிடம் மாதிரி இருக்குல்ல இங்க அங்கனையெல்லாம், அதெல்லாம் முக்கியமான நபி தோழர்கள்லாம் ஒண்ணு ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு, இன்னொன்னு முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு, அப்துல்லா இப்னு ஜஹஷ் ரலியல்லாஹு அன்ஹு, அதே போன்று ஒரு 70 தோழர்களில் கிட்டத்தட்ட ஒரு 10-12 பேர் முக்கியமான சஹாபாக்கள்.
70 பேரும் இங்க கிடையாது, 70 பேரும் ஷஹீதானாங்க.
ஆமா, அந்த
சில பேரை ஜனத்தை பக்கி கொண்டு
உயிர் கொஞ்சம் கொஞ்சமா இருந்தவங்க அங்க போயிட்டாங்க. முக்கியமான தோழர்கள் அங்க அடக்கியிருக்காங்க.
இதுல இன்னொரு சம்பவம். அஸ்ஸலாமு அலைக்கும். அஜல் துவா செய்வாங்க. அதுக்கு முன்பதாக இந்த மலையை பற்ற இன்னொரு சிறப்பு செய்தியை சொல்லிடுறேங்க, கொஞ்சம் கவனிங்க, ஒரே ஒரு நிமிஷம் கவனிங்க. எந்த அளவுக்கு இந்த மலையை வந்து அல்லாஹ்வின் மீதும் அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு மீதும் அவருடைய தோழர்கள் மீதும் முஹப்பத்தை வைத்திருந்த என்பதற்கு ஒரு உதாரணம். ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஷஹீதாக்கப்பட்டு விட்டார்கள். இப்ப இந்த நிலையில் என்ன செய்யறாங்க ரசூல்லா? ஹம்சாவை ஜன்னத்துல் பக்கி கூட்டு போகணும்னு சொல்லி கொண்டு போகணும்னு சொல்லி அடக்கம் செய்யணும்னு சொல்லி அங்க போய் தஃபன் செய்யணும்னு சொல்லி முடிவெடுக்கப்பட்டது. அதான் இந்த மலை பேசியதாம், இந்த உஹது மலை பேசியதாம் ரசூல்லாட்ட, யா ரசூல்லா, ஹம்சாவை நீங்கள் இங்கிருந்து எடுத்து செல்வீர்கள் ஆனால் நான் இங்கிருந்து இடம் பெயர்ந்து வந்து விடுவேன்.
சஹியான ஹதீஸ் இருக்குல்ல, நான் இந்த இடத்துல இருந்து இடம் பெயர்ந்து வந்து விடுவேன் ஹம்சா சொன்னோடனே ரசூல்லா அதன் போங்களை விட்டு விட்டார்கள். ஹம்சாவை இங்கே அடக்கம் செய்யப்பட்டது. அந்த அளவுக்கு இந்த மலையினுடைய முஹப்பத். ஆமா, அல்ஹம்துலில்லாஹ். அஜர் துவாச்சி வாங்க. ஆமீன் சொல்லு.
அல்ஹம்துலில்லாஹ்.